எல்லாருக்கும் வணக்கம். இந்து சந்திர காலண்டரில் ஒவ்வொரு மாதமும் வருகின்ற ஏகாதேசி பற்றி நமக்கு தெரியும். ஆனால் இந்த விரத முறை முதன் முதலில் எப்படி தோன்றியது தெரியுமா? அதை நினைவுகூரும் விதமாக அமைவதுதான் வரப்போகும் உத்பன்ன ஏகாதேசி. உத்பன்ன என்றால் தோன்றியது என்று பொருள். புராணங்களின்படி கிருத யுகத்தில் முராசுரன் என்ற அசுரன் தேவர்களை துன்புறுத்தினான். அவனிடமிருந்து தேவர்களை காக்க விஷ்ணு பகவான் போரிட்டார். நீண்ட போருக்குப் பிறகு விஷ்ணு பகவான் ஒரு குகையில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தபோது அந்த அசுரன் அவரை கொல்ல முயன்றான். அப்போது விஷ்ணுவின் உடலிலிருந்து ஒரு தெய்வீக பெண் சக்தி தோன்றினாள். ஆயுதங்கள் ஏந்திய அந்த சக்தி அசுரனுடன் போரிட்டு அவனை அழித்தாள். கண் விழித்த விஷ்ணு அந்த சக்தியின் வீரத்தை பாராட்டி நீ தோன்றிய இந்த நாள் ஏகாதேசி திதி. எனவே நீ ஏகாதேசி என்று அழைக்கப்படுவாய். இந்நாளில் விரதம் இருப்பவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும் என்று வரமளித்தார். இந்த புனிதமான உத்பன்ன ஏகாதேசி வரும் நவம்பர் 15ஆம் தேதி சனிக்கிழமை வருகிறது. இந்த விரதத்தை அனுஷ்டிக்க சில முறைகள் உள்ளன, அவற்றை பார்க்கலாம். முழுமையாக உணவு மற்றும் தண்ணீர் இல்லாமல் இருக்கும் நிர்ஜலா விரதம், பால் மட்டுமே அருந்தும் க்ஷீர்போஜி விரதம், அல்லது பழங்கள் மட்டும் உண்ணும் பலாஹாரி விரதம். எனவே உங்கள் உடல்நிலைக்கு ஏற்ப ஏகாதேசி விரதம் இருக்கலாம். நாள் குறிப்பு: நவம்பர் 15ஆம் தேதி விரதம் தொடங்கி மறுநாள் நவம்பர் 16 காலை 6:10 விரதத்தை முடிப்பது சிறப்பு. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்ற மந்திரத்தை உச்சரித்து விஷ்ணுவின் அருளை பெறுவோம்.